ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் vel academy லேருந்து சுஜிதா பேசுகிறேன். நம்ம TNPSCக்கு free test batch connect பண்ணுறோம். அதில் தமிழில் உள்ள டாபிக் இன எழுத்து. இது வந்து அவுட் ஆஃப் சோர்ஸ் எதுவும் கிடையாது, ஸ்கூல் புக்கில் உள்ளது மட்டும்தான். சிக்ஸ்த்து புக்கில் இருக்குது. அதை நான் கட் பண்ணி கொடுத்துருக்கேன், வாங்க பார்ப்போம். சில எழுத்துக்களிடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? மெய்யெழுத்து 6 வல்லின மெய்யெழுத்துக்களும் 6 மெல்லின எழுத்துக்கு இன எழுத்துக்களாகும். அதே போல் சொற்கள் மெல்லின மெய் எழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதற்கு இனமாகிய வல்லினம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? மெல்லினம், இடையினம், வல்லினம் உங்களுக்குலாம் தெரியும்ல. கசட தவிர ஞான நமனா எழ வரல, அதுக்கு மேலே புள்ளி வச்சிங்க. ஓகேவா? இப்போ பாருங்கள், மெல்லினத்துக்கு இடையினம் வந்து இன எழுத்தாக வச்சு மெல்லினத்துக்கு வந்து வல்லினம் வந்து இன எழுத்தாக வரும்னு சொல்கிறாங்க. அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. திங்கள், மஞ்சள், மண்டபம், சந்தனம், கம்பு, தென்றல். அதே மாதிரி இணை இணை எழுத்துக்கள் 6ம் ஒரே இனமாகும். இது மூணு, இந்த 6மே வந்து ஒரே இனத்துக்குள்ளே தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்கள், மெய்யெழுத்துக்களைப் போல உயிரெழுத்துக்களும் இன எழுத்துக்கள் உண்டு. ஓகேவா? உயிரெழுத்துக்களுக்கு குறில் நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இன எழுத்தாகும். ஓகேவா? ஆக்கு ஆ, ஈக்கு ஈ, ஊக்கு உ. ஓகேவா? இதே குறில் இல்லாத ஐ என்ற எழுத்துக்கு ஈ வரும், ஐக்கு ஈ வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வுக்கு ஊ வரும். இது நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னு வச்சுங்க, ஐன்னு ஈ வருதா அந்த ஈ ஞாபகம் வச்சுங்க, அவு அந்த ஊ வருதா அப்படி வருங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? இதில் இன எழுத்து இல்லாதது வந்து ஆயுத எழுத்துக்கு மட்டும் இன எழுத்து கிடையாது. இது மட்டும் ரொம்ப முக்கியம். ஆயுத எழுத்துக்கு இன எழுத்து கிடையாது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இது ஒன்று நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இது எப்படி சொல்ல பாருங்க, இப்போ கசட தவற. ஓகேவா? கசட தவற. ஓகேவா? இது வல்லினம். ஞனன நமன. ஓகேவா? இது மேலே புள்ளி வச்சிங்க. ஓகேவா? ஈஸியாக சொல்கிறேன். இது மேலே புள்ளி வச்சுங்க. இப்போ இது இதுக்கு இணை எழுத்து, இதுக்கு இணை எழுத்து, இதுக்கு இணை எழுத்து, இது எனக்கு இது இப்படிலாம் இதெல்லாம் சேர்ந்தா வரும். ஓகேவா? இப்போ திங்களில் பாருங்கள், இங்குக்கு கே வந்திருக்கா இன எழுத்தா, அதே மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதே வந்து இடையின எழுத்து இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆறும் இது வந்து ஒரே இனம், இது வந்து இதோட ஜாயிண்ட் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளோ தான். இது மட்டும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஐக்கு ஈ, அவுக்கு உ, ஆயுத எழுத்துக்கு இன எழுத்து கிடையாது. ஓகேவா? இது சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் கொடுத்துருக்காங்க, சும்மா ஷார்ட்டாக அது மட்டும் பார்த்துங்க. மனிதர்களைப் போல தான் எழுத்துக்களும் அவருக்கு நட்பு உண்டு. இனம்னா என்ன? நட்பு எழுத்துக்கள். ஓகேவா? இங்கு என்ற எழுத்துக்கு முன்னால் க என எழுத்து வரும். ஓகேவா? சிங்கம், தங்கைன்னு அது இஞ்சுக்கு ச வரும். அதான் மெல்லினத்துக்கு வல்லினம் வந்து சப்போர்ட்டாக ஃப்ரெண்டாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மஞ்சள், அஞ்சாதே. அதே மாதிரி இங்கே எக்ஸாம்பிள் கொடுத்துட்டாங்க பாருங்க, நாங்கள் சொன்னதே இங்கே அப்படியே கொடுத்துட்டாங்க. இதை மட்டும் பார்த்துங்க. ஓகேவா? இது வந்து நம்ம கிராமருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நட்பு எழுத்துக்கள் இன எழுத்துக்கள் என்று இலக்கணம் கூறுகிறது. நட்பு எழுத்துனாலும் ஒன்று தான், இன எழுத்துனாலும் ஒன்று தான். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இது ரொம்ப ஈஸியான டாபிக். ஒரு கிளான்ஸில் அப்படியே பார்த்தலாம். நீங்கள் வீடியோ பார்த்தாலே போதும். ஓகேவா? பார்த்துட்டு இதில் டெஸ்ட் எழுதுங்க. Thank you.